ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் இந்தியா 26 அப்பாவி உயிர்களை இழந்த பிறகு பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா ராணுவ ரீதியாக பதிலடி கொடுக்கும் என்று பரவலாக எதிர்பார்க்கப்படும் நேரத்தில் திங்கட்கிழமை பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பிரதமர் நரேந்திர Modi யை அவரது இல்லத்தில் சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளார். 7 லோக் கல்யாண் மார்க்கில் உள்ள பிரதமரின் இல்லத்தில் நடந்த சந்திப்பு சுமார் 40 நிமிடங்கள் நீடித்தது. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து காஷ்மீரிலும் அதன் மேற்கு பகுதியிலும் பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து Modi யிடம் ராஜ்நாத் விளக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பது தொடர்பாக எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் குறித்தும் இரு தலைவர்களும் விவாதிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தானியர்களை நாட்டை விட்டு வெளியேற உத்தரவிட்டுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளையும் திரும்ப பெற்றுள்ளது. சிந்து நதி பகிர்வு ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பு போன்ற பெரிய நடவடிக்கைகளையும் இந்தியா அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகளுக்கு மத்தியில் ராஜ்நாத் சிங் நரேந்திர Modi இடையேயான சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. முப்படைகளின் தளபதியான அனில் சௌகானும் பிரதமர் Modi யை தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேச இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு இந்தியா பாகிஸ்தான் மீது குற்றம் சாட்டியுள்ளது. பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத குழுவான லஷ்கர் இ தொய்பாவின் கிளையான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றது. இருப்பினும் இந்த தாக்குதலுக்கு பின்னால் தாங்கள் இல்லை என்று பாகிஸ்தான் அரசு கூறியது. 2019ஆம் ஆண்டு புல்வாமா பயங்கரவாத தாக்குதலுக்கு ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத குழு பொறுப்பேற்றது. அப்போது உடனடியாக இந்தியா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தி பதிலடி கொடுத்தது. அதுபோன்ற நேரடி தாக்குதல்களை தவிர்ப்பதற்காக பாகிஸ்தான் தங்களுக்கும் பஹல்காம் தாக்குதலுக்கும் தொடர்பில்லை என்று சாதிப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பஹல்காம் சம்பவத்திற்கு பின்னர் பதற்றம் நிலவி வருகிறது. இதையடுத்து பாகிஸ்தான் ஜெனரல் முனீர் ராவல்பிண்டியில் உள்ள ஒரு பதுங்கு குழியில் மறைந்திருக்கலாம் என்று சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. பைசரன் பள்ளத்தாக்கு தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலுள்ள பதட்டங்கள் கடுமையாக அதிகரித்துள்ளன. பாகிஸ்தானின் ஈடுபாட்டை உளவுத்துறை தகவல்கள் சுட்டிக்காட்டியுள்ள நிலையில் இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான 4 போர்களில் இருந்து தப்பிய ஒரு ஒப்பந்தமாகும் இது. இந்த நடவடிக்கையை சட்டவிரோதமானது என்று பாகிஸ்தான் கூறியது. இடைநீக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. காஷ்மீர் குறித்து ஜெனரல் முனீர் முன்பு சர்ச்சைக்குரிய அறிக்கைகளை வெளியிட்டார். பஹல்காம் தாக்குதலுக்கு 2 நாட்களுக்கு முன்பு அவர் காஷ்மீரை பாகிஸ்தானின் கழுத்து நரம்பு என்று குறிப்பிட்டார். கைபர் பக்துன்க்வாவில் உள்ள பாகிஸ்தான் ராணுவ அகாடமியில் நடந்த ஒரு பயிற்சி வகுப்பின் போது பாகிஸ்தான் பிரதமர் அலுவலகத்தால் பகிரப்பட்ட இந்த நிகழ்வின் புகைப்படங்கள் முனீர் இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒவ்வொரு அம்சத்திலும் தனித்துவமானவர்களே என்று கூறி பிளவுபடுத்தும் இரு தேச கோட்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியிருந்தார். இதற்கிடையில் பாகிஸ்தான் ராணுவம் உள்நாட்டு நெருக்கடியை எதிர்கொள்கிறது. முன்பு இல்லாத வகையில் இந்தியா ராணுவத்தின் எதிர்வினை குறித்த அச்சத்தால் சுமார் 5000 அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் 2 நாட்களுக்குள் ராஜினாமா செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பல வீரர்களின் குடும்பங்கள் உடனடி இந்திய தாக்குதலுக்கு அஞ்சி தங்களது குடும்ப உறுப்பினர்களை ராணுவத்தில் இருந்து வெளியேறு என்று கூறுவதாக செய்தி வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் சிலர் தங்கள் பாதுகாப்பு குறித்த கவலைகளால் பதவி விலகுகின்றனர். பல வீரர்கள் ஏற்கனவே வீடு திரும்பியுள்ளதாகவும் இன்னும் பலர் விரைவில் ராஜினாமா செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையால் பீதியடைந்த பாகிஸ்தானின் 11வது படைப்பிரிவின் தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் உமர் புகாரி ராணுவத்தினரின் மன உறுதி சரிந்து வருவதாக எச்சரித்து ஜெனரல் முனீருக்கு கடிதம் எழுதியதாக கூறப்படுகிறது. பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னணியில் உள்ள பயங்கரவாதிகளை பிடிக்க இந்திய ராணுவம் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. மேலும் ராணுவ நடவடிக்கைகள் மற்றும் இயக்கங்களை நேரடியாக ஒளிபரப்ப வேண்டாம் என்று மத்திய அரசு ஊடகங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. பாதுகாப்பு பணியாளர்களும் பாதிக்கப்படலாம். பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை நேரடியாக ஒளிபரப்புவது கேபிள் தொலைக்காட்சி நெட்வொர்க்குகள் விதிகள் 2021 கீழ் தண்டனைக்குரிய குற்றமாகும் என்று மத்திய அரசின் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை தெரிவித்துள்ளது. 26 சுற்றுலா பயணிகளின் படுகொலைக்கு வழிவகுத்த பஹல்காம் தாக்குதலின் மூளையாக செயல்பட்ட அடில் அகமது தோகர் காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் கல்வி என்ற பெயரில் பாகிஸ்தானுக்கு சென்று பயங்கரவாதியாக திரும்பியதாக அறியப்படுகிறது. மேலும் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளுடன் அவருக்கு தொடர்பு இருப்பதாக உளவுத்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.